டேய், எங்கடா அவங்க? எங்க அவங்க?
சார், பாரதியும் உங்கள் ஒய்ஃபும் கோயில் உள்ள தான் போயிருக்கிறாங்க. உள்ளே போய் தூக்கிட்டா?
சே, அறிவில்லை உனக்கு, எல்லாத்துலேயும் அவசரம். வெளியே வரட்டும், பொறுமையாக வெயிட் பண்ணுவோம்.
ம்.
சார், அந்த பாரதி தான் சார் பக்காவா ஏற்பாடு பண்ணி ஸ்கெட்ச் போட்டு விசாரணைங்கிற பேர்ல உங்களை ஆந்திராவுக்கு அனுப்பியிருக்கா சார்.
ம் ம் ம்
சார், பாரதி ரொம்ப மோசமான பொம்பளை சார். அந்த இன்ஸ்பெக்டர் என்னடானா பாரதி எது சொன்னாலும் கேட்கறான். அது மட்டும் இல்லாம டேய் உன் மேலே நாயுடு மேலே நெக்லஸ் திருடின கேஸ் இன்னும் இருக்கு, என்ன விசாரிக்கணுமான்ட்டு மிரட்டுறான் சார்.
ஆமா சார், சகுந்தலாவை வச்சு நானும் ஆடிட்டர் பிசினஸ் பண்றதா அசிங்கப்படுத்திட்டா சார். அந்த பாரதி ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு எதிரா இருக்கா சார். ஏன் சார் உங்களால அவளை ஆஃப் பண்ணவே முடியாதா?
ஆஃப் பண்ண முடியலையே நாயுடு, ஆஃப் பண்ணவே முடியலையே. நானும் ஆரம்பத்துலேருந்தே அவளை கீழே தள்ளி லாக் பண்ணுற மாதிரி அவகிட்ட ஏதாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் கிடைக்குமான்னு பார்க்குறேன் பார்க்குறேன் ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதே.
சார், கணக்குன்னு ஒன்று இருந்தா பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் சார். மைனஸ் இல்லாம கணக்கே இல்லை சார். சாரி, வாழ்க்கையே இல்லை சார்.
ஆமா சார், மைனஸ் இல்லாத மனுஷங்களே இந்த உலகத்துல இல்ல சார்.
சார், கண்டிப்பா மைனஸ் ஒன்று இருக்கும் சார்.
இருக்கும், பிடிக்கணும், அதை கண்டுபிடிக்கணும். அந்த மைனஸ் தான் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஆடிட்டரா, ஐயோ அப்பா.
என்ன சார், என்ன அடிச்சிட்டு நீங்க ஐயோ அப்பாங்கிறீங்க?
சார், போட்டு அப்படி அடிச்சானுங்க சார். ஒரு மணி நேரம் கூட என்ன நிம்மதியாக தூங்க விடல அந்த ஆந்திரா போலீஸ்காரங்க. அப்பா, போகிற வரவெல்லாம் என்ன அடி அடின்னு அடி பின்னி எடுத்துட்டானுங்க சார். அந்த சித்திரவதையை அனுபவிச்சாதான் உங்களுக்கு புரியும். ச்சே, அசைய நாயுடு அசைய நாயுடு வெளியே சொன்னாலே வெக்கம்.
சரி விடுங்க சார்.
விட முடியாது நாயுடு, விடவே முடியாது அவளை. என்ன அவமானப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? லீவில் போன கான்ஸ்டபிள் எஸ்ஐக்கு எஸ்எம்எஸ் அனுப்புறான். யாரோ ஏமாந்தவன் கிடைச்சிருக்கானாமே, போட்டு தாக்குறீங்களாமே, நானும் வந்து ஒரு நாலு அடி அடிக்கட்டுமான்னு. இந்த கேவலம் எனக்கு தேவையா? இந்த கேவலம் எனக்கு தேவையா?
பாரதி.
ஆ, போலாமா அத்தை?
இல்ல பாரதி, நீ போயிட்டே இரு, நான் இந்த கயிறை கட்டிட்டு வந்துடுறேன்.
ம், சரி.
நான் பட்ட கேவலத்துக்கு அந்த பாரதி நிச்சயமா பதில் கொடுத்தே ஆகணும் நாயுடு, பதில் கொடுத்தே ஆகணும். பாரு வேடிக்கை.
சார் பாரதி வரா சார்.
ம் ம் அடிச்சி கத்தாதீங்க, காதில் உழுது.
சார் பாரதி வரா சார்.
வராளா? ம். எதிர்பார்க்கல நீ இப்படி உருப்படியா ஒழுங்கா ஆந்திராலேருந்து இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எதிர்பார்க்கல நீ? தெரியுதே, நீ எதிர்பார்க்கலன்றது உன் மூஞ்சில இருக்கிற அதிர்ச்சியிலேருந்தே எனக்கு தெரியுதே. என்ன இப்படி முழிக்கிறீங்க பாரதி மேடம்? விசாரணைங்கிற பேர்ல என்னை ஆந்திராவுக்கு அனுப்பிச்சு சித்திரவதையை அனுபவிக்க வச்சது நீங்க தானே? ஐயா என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாக்குறீங்க? ஆ, என்கிட்ட அந்த நடிப்புலாம் வேணாம் சொல்லிட்டேன். உன்னை மாதிரி எவ்வளோ பேரை பார்த்துருப்பேன் நான். நீ தூக்கி என்ன உள்ளே வச்சா இதோ இப்போ வெளியே வந்துட்டேன். ஸோ என் மேலே விழுந்த ஒவ்வொரு அடிக்கும் நீங்கள் தானே பதில் சொல்லணும், நீ தானே பதில் சொல்லி ஆகணும். நானும் சைலண்டாக இருக்கணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் இனிமே சும்மா இருக்க முடியாது பாரதி மேடம்.
இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உனக்கு சோதனை தான். நீயா நானான்னு பார்க்கறது தான் இப்போ அந்த கல்யாணமே. ராஜேஷ் கல்யாணம் நடந்ததுன்னு வச்சுக்கோ, நீ ஜெயிச்சிட்ட. நடக்கல, நான் ஜெயிச்சிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நீ ஜெயிக்க மாட்ட, ஜெயிக்கவும் முடியாது. நான் அந்த என்ன சொல்லுவாங்க அதை, ஆ விஸ்வரூபம் விஸ்வரூபம் எடுக்கலான்னு யோசிக்கிறேன். ம் சும்மா இருக்க மாட்டேன். எவனையாவது போட்டு தள்ளியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன். ஏன்னா இது உனக்கும் எனக்கும் நடக்கிற வார், அண்ட் that two கடைசி வார். ஒரு விஷயம் தெரியுமா, இந்த சக்சஸ் ஃபெயிலியர் இதெல்லாம் என்னை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. ஏன்னா வாழ்க்கையில் நான் எக்கச்சக்க வெற்றியை பார்த்தவன். அதே மாதிரி எல்லா தோல்வியும் பார்த்துட்டேன், எல்லா அசிங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், கண்டவன் கையில அடி வாங்கிட்டேன், எல்லா அவமானமும் பட்டுட்டேன். ஆனா உன் நிலைமை அப்படி இல்லை. உன்னால தோல்வியை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா நீ இன்னும் பக்காவான தோல்வியை சந்திச்சதே இல்லை. அதை நீ சந்திக்கணும்னா இந்த கல்யாணத்தை நடக்க விடக்கூடாது. இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கல்யாணம் நடந்ததுன்னு வச்சுக்கோ, நான் மட்டும் இல்லை, என் பிள்ளையும் சேர்ந்து தோத்து போவான். லண்டன்ல படிச்சுட்டு வந்தவன் அவன். உன் புருஷன் இருக்கானே சந்தோஷ், கேடு கெட்டவன், அவனை மாதிரி என் பையன் பொம்பளை பொறுக்கி இல்லை. புரிஞ்சுதா? அதனால இந்த கல்யாணம் நடக்காது. கண்ட கண்ட சமுசாக்களை விற்கிறவனோட பொண்ணையோ இல்லை வத்தலும் தொத்தலுமா நாலு பசுமாட்டையும் குப்பை கூளம் மாதிரி ரெண்டு வாயில வச்சுன்னு உழறானே அந்த முள்ளம்பன்றி, அவன் பொண்ணையோ கட்டி வைக்கிறதுக்கு ராஜேஷ் ஒன்றும் அனாதை இல்லை. ராஜேஷ் நட்ராஜனுடைய பையன். அவனுடைய பேக்ரவுண்ட் உனக்கு தெரியும்ல. என்ன ஒன்று பாவம், என் பிள்ளைக்கு ஒரே ஒரு வீக் பாயிண்ட் தான். என்னது உனக்கு தான் தெரியுமே, க்ளோஸ் ஆச்சாவோ அவன் அம்மா, அவன் அம்மா தான் அவனுக்கு மைனஸ் பாயிண்ட். அவ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறதே அந்த முட்டாள் தான்.
அவ புள்ளையோட ஒர்த்து அவளுக்கே தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஒரு மட்டமான சம்பந்தத்துக்கு சமைச்சிருப்பாளாவோ? ஏய், இத பாரு, உன் புருஷன் சிதம்பரம் இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவமானப்பட போறாங்க. கண்டிப்பா அவமானப்பட வைப்பேன். இந்த கல்யாணம் நடக்காது, பாக்குறியா? நடக்காது. So my dear Bharathi, to sum up what all I said, once more repeat பண்றேன். இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் போட்டு தள்ள நான் தயங்க மாட்டேன். And that includes you also. புரியுதா?
நீ என்னடா, நீ என்ன எல்லாரையும் போட்டு தள்ளுறது? நான் உன்னை சாவடிச்சு ஜெயிலுக்கு போறேன்டா.
என்ன அவ கல்லாம் தூக்குறா?
உன்னை சாவடிக்கிறேன்டா.
ஏய் முட்டாள்,
நீ சாவணும்டா, சாவணும்.
சொல்றல கீழே போடு. அது என் தள்ள போட்டா நான் சொன்ன நீ விதவே ஆயிடுவேன்.
விடு பாரதி, விடு. அவனை சாவடிக்கணும். நீ பேசாம இரு.
அறிவு கட்டவள, கீழே போடு.
Sir sir
அத்தை வேண்டாம் சொன்னா கேளுங்க.
உண்மையிலேயே தாலி எடுத்துட்டு வாடி, சொல்றதை கேளு, கீழே போடாத.
விதவையானாலும் பரவாயில்லடா, ஆனா நீ உயிரோட இருக்க கூடாது.
ஏய் சீ, கீழே போடு.
அத்தை
நீ உயிரோட இருந்தா அந்த கல்யாணம் நடக்காதுடா. நீ பேசாம இரு பாரதி, நீ சொல்றத கேளு.
ஓடுங்க ஓடுங்க.
தள்ளி போ. நான் செத்தாலும் பரவாயில்லடா, ஆனா நீ உயிரோட இருக்க கூடாது.
முட்டாள் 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 ஆயிட்டான்.
ஏன் கார்டு வேற சார் அது?
விடு பாரதி, நீ உயிரோட இருந்தா என் புள்ள கல்யாணம்
பிரச்சனை வேண்டாம் சொன்னா கேளுங்க
முட்டாள், நான்
நடக்காதுடா.
அத்தை,
உன்னை
சொல்றதெல்லாம் உன் புள்ள
ப்ளீஸ்.
கொல்லாம விட மாட்டேன்.
நல்லதுக்குதான். அதை புரிஞ்சுக்காம என் தலையிலே கல்ல போடுவேன்.
நில்லுடா, டேய் நில்லுடா.
உனக்கும் உன் பிள்ளைக்கும் நல்லது பண்றதுக்காக தான் நான் இருக்கேன்.
நீயாடா, நீயா எனக்கு நல்லது பண்ற?
அதை புரிஞ்சுக்காம என் தலையிலே கல்ல போட வேறியடி. அறிவு கட்டவளே.
ஐயோ விடு பாரதி,
ஏறுடா வண்டியில.
கேட்க போறீங்களா இல்லையா?
நில்லுடா. டேய் நில்லு.
அது பைத்தியம் பேய் பிடிச்சிடுச்சு. ஏ முட்டாள் முட்டாள்,
யாருடா முட்டாள்? அவன் உயிரோட இருக்க கூடாது, விடு.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
பாரதி பேசாம இரு பாரதி.
அத்தை சொல்றது கேளுங்க.
டேய் நில்லுடா. ஐயோ டேய் நில்லுன்னு சொல்றல.
அத்தை நில்லுங்க அத்தை.
டேய் நில்லுடா. ஐயோ டேய் நில்லுடான்னு சொல்றல.
அத்தை வேண்டாம். அத்தை
என்ன முட்டாள் முட்டாள்னு சொல்லிட்டு இருக்க நீ. பாரதி, அவன் செத்த பொண்ணு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் உன்கிட்ட வந்து ஜெயிக்கிறது தோக்குறத பத்தி பேசிட்டு இருக்கான். விடு பாரதி, என்ன விடு, என்ன விடு, விடு.
அத்தை சொல்றது கேளுங்க. வேண்டாம் அத்தை. அத்தை அத்தை என்ன அத்தை இது? அத்தை
இல்ல பாரதி, அவன் எப்படி எல்லாம் பேசுறான் பாத்தியா?
அத்தை அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? நான் இல்ல, நீங்க வாங்க வாங்க.
நடராஜன் சார், நாம இங்க எதுக்காக வந்திருக்கோம்?
ஆ, இந்த இடத்த இதுக்கு முன்னால் நீ முன்ன பின்ன பார்த்ததில்ல பாரு. உனக்கு இந்த இடத்த காட்டு போக வந்தேன். இடியட். உங்களுக்கு ஏதாவது தெரியணுமா என்னன்னு?
நான் எதுவும் கேட்கலையே சார். நீங்க வந்தீங்க, நாங்களும் வந்துட்டோம், அவ்வளோதான் சார்.
நாயுடு, இங்கே பாரு, நீயும் என்ன மாதிரி யோசிக்க கற்றுக்க. அப்படி யோசிக்க கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி ஸ்டூபிட் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். புரியுதா?
சரி சார், ட்ரை பண்றேன் சார்.
நாயுடு, எதிராளியை அட்டாக் பண்ணுறதுல ரெண்டு டைப் இருக்கு. ஆ, நம்பர் ஒன், எதிராளியை காயப்படுத்தி அவமானப்படுத்தி டென்ஷன் பண்ணி அவனை யோசிக்க விடாம அவனை வேலையை செய்ய விடாம கண்ணா பின்னான்னு கோபத்தில் அவனை செயல்பட வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறது formula number one.
Super sir, very nice sir.
Sir, அந்த ரெண்டாவது ஃபார்முலா என்ன சார்?
அதை தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ ஆர்வமா ஆடிட்டர் சார்?
ஆமாம் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், சொல்லுங்க சார்.
சார் நான் சொல்லட்டுமா சார்?
பரவாயில்லையே, முடி வளரல, ஆனால் அதுக்குள்ள கொஞ்சம் மூளை வந்துருச்சு போல் இருக்க. சொல்லு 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 சொல்லு.
சார், கோவில்ல உங்க பொண்டாட்டிய கோவப்படுத்தினப்போ அவங்க கல்ல தூக்கிட்டு விரட்டினப்போ உயிருக்கு பயந்துட்டு ஓடி வந்தவன் அந்த மாதிரி எதிரி கோவமாயிட்டா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு ஓடி வரணும்.
ஆ,
அதானே சார் ரெண்டாவது ஃபார்முலா? சரிதானே சார்?
என்னடா கிண்டலா?
சார் நான் சொன்னது தப்பா சார்?
அடி செருப்பால. டேய், சிவகாமி என் பொண்டாட்டிடா. அவ என்ன புருஷன் கூட பார்க்காம கல்லை கொண்டு வந்து என் தள்ள தூக்கி போடுவா. அந்த அளவுக்கு அடி முட்டாளவோ. அதுக்காக நான் அவளை திருப்பி அட்டாக் பண்ண முடியுமா? அவ என்ன எனக்கு எதிரியா? தாலி கட்டின பொண்டாட்டிடா முட்டாள், அதை புரிஞ்சுக்க. வார் சைக்காலஜியே புரியாம நடுவில் பூந்து என்னமோ வளர்ற. இப்போவாது நான் சொல்றது புரியுதா?
Okay sir.
Natraj, நீ சொல்றது ஒன்றும் புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
அப்படி கேளுடா என் ரவுடி செல்லம். டேய், ஆனாலும் உனக்கு கொஞ்சம் நக்கல் அதிகம்தான், இருந்தாலும் உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
ம்
நீ கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்துருக்கிறியா?
ஆ பார்த்துக்கிறேன்.
ஆ, அதில் ஒரு பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கவே முடியாத அளவுக்கு கண்ணா பின்னான்னு சிக்ஸரும் ஃபோருமா அடிச்சிட்டு இருப்பான். அவனை அவுட் பண்ணுறதுக்கு என்ன டெக்னிக்கை தெரியுமா ஃபாலோ பண்ணுவாங்க? பவுலர் பந்தை பொறுக்கும்போது நைஸாக அந்த பேட்ஸ்மேனை பார்த்து காரி துப்பி கண்ட கண்ட கெட்ட வார்த்தையில திட்டிடுவான்.
அதில் அந்த பேட்ஸ்மேனுக்கு கோபம் வந்து டென்ஷன் ஆகி இனிமே இந்த போலர் போடுற அத்தனை பாலையும் சிக்ஸ் அடிக்கணும்னு கடுப்பில் இறங்கி ஆடுவானா, தப்பான பால் அடித்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிடுவான். அந்த பாலிசியை தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். ம்
ஐயா, எங்களை என்ன இங்கே கிரிக்கெட் விளையாட இட்டுன்னு வந்துக்கிறியா? எங்களுக்கு வேற வேலை இல்லை.
ஏ, கிரிக்கெட் ஆட வைஷ்ணவ வந்த உன்ன வேண முட்டாள், கோவப்படுத்துறது தான்டா என்னுடைய பாலிசி. அதை கோவிலில் நாம பாரதி கிட்ட அழகாக பண்ணிட்டோம். பட் அன்பார்ச்சுனேட்லி என் முட்டாள் பொண்டாட்டி சிவகாமியால மேட்ரு நமக்கே ரிவர்ஸ் ஆகி போயிடுச்சு. நம்ம அட்டம் டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால நான் இப்போ என்ன யோசிச்சிருக்கேன்னா, இங்க ராமையும் அவன் பொண்டாட்டி மலரையும் கோவப்படுத்தி டென்ஷன் பண்ணணும்.
ம்
அப்போ அந்த நியூஸ் சிதம்பரத்துக்கும் கிராமத்துக்கும் போகும். அப்புறம் என்ன, நாம நினைச்சது நடக்கும். அதான்
ம்.
என்ன ரெண்டு பேரும் அப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க? இந்த மரமண்டைக்கு புரிய வச்ச மாதிரி உங்களுக்கும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா புரிய வைக்கிறதுக்கு?
ஆமா சார்.
நாயுடு, இப்போ இவங்களை மிரட்டின உடனே இந்த நியூஸு கிராமத்துக்கு போகும். அப்போ அந்த கிராமத்தான் என்ன ஆவான்? இப்படி இந்த கல்யாணம் நடந்துதான் ஆகணுமான்னு கன்ஃபியூஸ் ஆவான். கன்ஃபியூஸ் ஆனா என்ன வரும்? பயம் வரும். பயம் வந்தா என்ன ஆகும்?
இந்த கல்யாணமே வேணான்னு முடிவு எடுப்பாங்க.
ம், that's it. So Rama confuse பண்ணி டென்ஷன் ஆக்கி கோவப்படுத்தி பயமுறுத்தி நட்ராஜன் இந்த கல்யாணத்தை நடத்த விடுவானா விடமாட்டானான்ற ஒரு படபடப்பை அந்த ராமுக்கு மைண்ட்ல ஏத்த போறேன். அப்படி ஏத்தினா ராமுக்கும் அவன் அப்பனுக்கும் இந்த கல்யாணத்தை நடத்தணுமா, இந்த கல்யாணம் வேணாமேன்னு பின்வாங்கிறதுக்கான ஒரு ஐடியா தோணும். இப்படியாக வாரில் எதிரியை பயமுறுத்தி கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள பின்வாங்க வைக்கிறது தான் ஃபார்முலா நம்பர் டூ. போலாமா?
போலாம் சார்.
ம் ஆட்ரு சார்,
சார்,
பாரதி வீட்டில் இருக்கிறவங்க யார் கண்ணிலையும் படாமல் போகணும். அதுலேயும் குறிப்பா அந்த தொகுரு பம்பரம் இருக்கானே, அதான் ஆட்டோக்காரன், அவன் கண்ணில் படாமல் போகணும்.
சார், இதுதான் சார் என்னை கட்டி போட்டு வச்சிருந்த இடம்.
ம் ஷே, வாயிலே போட்டேனா ஏதோ சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அந்தமான் செல்லுலர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த தியாகி மாதிரி இவ்வளோ பெருமையா சொல்ற. கை சட நட.
மலரே குறிஞ்சி மலரே.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.